மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறக்கோரி ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கத்தின் சார்பில் நகல் எதிர்ப்பு போராட்டம் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தலைமை தபால் நிலையம் முன்பு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறக்கோரி நகல் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் ராஜ்மோகன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறக் கோரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரியும், சுருக்கப்பட்ட நான்கு தொழிலாளர்கள் சட்டங்களை ரத்து செய்வது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குற்றவியல் சட்டத்தின் நகல்கள் எரிக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் ஏராளமான தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.